வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஈரோடு தொகுதியில் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மு க ஸ்டாலின் அவர்களை விரட்டியடித்த அப்பகுதி மக்கள், இதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் அவர் செல்ல முடியாமல் மாறிவிட்டது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இடைத்தேர்தல் வர உள்ளதால் நிச்சயமாக கலந்து கொள்வேன் என்று தெரிவித்திருந்தார். மேலும் அவர் கோவையிலிருந்து ஈரோட்டிற்கு செல்லும் வழியில் ஈரோடு மக்கள் காரின் கண்ணாடி உடைக்கப்பட்ட சம்பவம் தற்பொழுது பேசும் பொருளாகவும், திமுகவின் ஆட்சிக்கு எதிராக ஈரோட்டில் முதல் முறையாக மக்கள் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்துவிட்டதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சமீபத்தில்தான் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏ காங்கிரஸ் வேட்பாளராக களமிறங்கப்பட்ட ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் உடல்நிலை குறைவின் காரணமாக உயிரிழந்தார். அதற்கு முன்பாக அவரது மகன் ஈவே ராமசாமி அவர்கள் உயிரிழந்ததும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது உயிரிழந்ததை தொடர்ந்து மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்யாமல் திமுகவை களத்தில் இறங்கப்படும் என்ற காரணத்தினால்தான் இந்த தொகுதியில் தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் சென்றுள்ளார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இருபத்தி நான்காம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளில் ஒருபோதும் எங்களது பகுதியில் எந்த ஒரு வசதியும் செய்து தரவில்லை. இருவருமே உயிரிழந்து விட்டார்கள். இருவருமே வெற்றியடைந்ததிலிருந்து மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டார்கள் என்றும் அப்பகுதி மக்கள் கடும் கண்டனத்தையும் தெரிவித்துள்ளார்கள். சாலைகளில் எந்த ஒரு வசதியும் இல்லை, குளங்கள் சரியாக தூர்வாருவதில்லை. ஒட்டுமொத்தமான எதிர்ப்புகளை ஸ்டாலின் அவர்களது மீது தெரிவிக்கும் விதமாக இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதனால் அனைத்தையும் மறைப்பதற்கு நேற்று காவல்துறையினர்கள் மூலமாக சதித்திட்டம் போட்ட திமுகவினர்கள் அதையும் மீறி ஸ்டாலின் கண்முன்னே இந்த போராட்டம் நடத்தப்பட்டிருப்பதால் நிச்சயம் இந்த தொகுதியில் திமுக போட்டியிட்டால் வெற்றியடையுமா அல்லது காங்கிரசிற்கே ஒதுக்கிவிடலாமா என்ற ரகசிய கூட்டத்தையும் ஏற்பாடு செய்திருக்கிறார். இதனால் திமுகவிற்கு எதிராக இந்த இடைத்தேர்தலில் நிச்சயம் அதிமுக போட்டியிடும் என்றும், இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றியடைந்தால் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு மரண அடியாக விழும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்பிக்கை வாய்ந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் தோல்வியை தழுவும் பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மிகப்பெரிய தோல்வி என்பது இந்த தேர்தல் மூலமாக பிரதிபலிக்கும் என்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.